எல்லோருக்கும் வணக்கம். ஆன்மீகா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். தினமும் செலவில்லாத இந்த மூன்று தானங்களை செய்யுங்கள். குடும்பம் மேன்மை அடையும், அஷ்டலட்சுமியின் முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும், அதிர்ஷ்டம் ராஜயோகம் உண்டாகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கு இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்பவுமே இதெல்லாம் நம்ம வீட்டில் நடந்தாக்கா, இப்போ நான் போட்டுக்கிற தலைப்பு அத்தனையுமே நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நம்ம குடும்பம் மேன்மை அடையும், நல்ல ஒரு செல்வாக்கோடு இருக்கும். அதற்காக தான் சொல்லுவாங்க, நம்ம கை என்னமோ சொல்லுவாங்க இல்லைங்களா, கொடுக்கறது இடது கைக்கு தெரியாமல் வலது கையால் நம்ம தான தர்மங்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மளால் முடிஞ்சது. இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கே போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம சாப்பிட்டுட்டு வரும்பொழுது அங்கே வெளியில் அந்த செக்யூரிட்டி நிற்பாங்க, இல்லைன்னா ஒரு த இந்த இப்போ தர்மம் வாங்குறவங்க கூட உக்காந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கூட உங்களால் முடிஞ்சது ஒரு பொட்டலம் சாப்பாடு வாங்கியாந்து கூட அவங்க கையில் கொடுத்துட்டு வாங்க. அப்பப்பையும் போய் உங்களால் தானம் பண்ண முடியல, அப்பப்பையும் என்னால் ஒரு விசேஷம்னா தான் என்னால் போய் பண்ண முடியுது அப்படின்னு நினைக்கிறவங்க இல்லை, அப் என் உங்களால் எப்போல்லாம் நீங்கள் இந்த ஹோட்டலுக்குன்னு போகிறீங்களோ, இல்லை நான் வீட்டிலையே எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு யாரும் சாப்பாடே கொடுக்கறதில்ல, அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச சாப்பாடு கொடுக்குறேன், இப்படிலாம் நீங்கள் செய்யும் பொழுது இந்த நிமிஷமே நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம், நான் செய்கிறனே தானம் ஒரு பலனும் எனக்கு இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், நான் இப்படி நான் பண்ணுறேன், ஆனால் ரொம்ப வ ரொம்ப வறுமையில் தான் நான் வாடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் கேட்குறது உண்டு. ஏன்னா நான் நல்லாதாம்மா இரு நல் நல்ல மனசோடு தான் இருக்கிறேன், கோவிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறது உண்டு. இன்னும் ஒரு சில பேர் முன்னுக்கு போய் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் சுத்தம் சுத்தம்னு சொல்கிறீங்களாம்மா, ஆனால் ஒருத்தவங்க நான் எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் தான் குளிப்பாங்க, வீட்டை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அலங்கோலமாக வச்சுருப்பாங்க, அவங்கள பார்த்தீங்க அவங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பணங்காசு பொருளுது அப்படின்னு கேட்குறீங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறது உண்டு. ஆனால் அவங்க உங்களுக்கு தெரியாது, அவங்க கோவில்களுக்கு போகிறது எப்போ போகிறாங்க, இல்லை அங்கே தான தர்மங்கள் எந்த மாதிரி பண்ணுறாங்க, யாருக்கு தானம் பண்ணுறாங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முதியோர்கள் இருக்கிறாங்க உங்கள் வீட்டில் அப்படின்னா அந்த முதியோருங்களுக்கு உங்கள் வீட்டிலன்னு இல்லை, வேறு யாராவது முதியோர் அக்கம் பக்கம் இருக்கிறாங்கன்னா கூட நீங்கள் செய்கிற அந்த ஸ்பெஷலான ஒரு உணவு ஏதோ ஒன்று, ஒரு நாளைக்கு ஒரு கேசரி பண்ணுறோம், இல்லை ஒரு பாயாசம் வைக்கிறோம் அப்படின்னா கூட அந்த முதியோரை வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு நீங்கள் உங்கள் கையால் ஒரு டம்ளரில் ஊற்றி நீங்கள் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், உங்கள் குடும்பம் இப்போ உடனே நான் கஷ்டப்படுறேன்னு நீங்கள் சொல்லாதீங்க. நாளடைவில் நம்ம குடும்பம் மேன்மை நிலைக்கு செல்வதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு தர்மங்கள், அதுவும் உணவு, எப்பவுமே வயசானவங்களுக்கு தர்மம் பண்ணணும், உணவு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து சாப்பிட்டு பார்த்தவங்க அந்த சாப்பாடை வந்து அவங்களுக்கு அது ருசி தெரியும். அந்த ருசி தெரிஞ்சு நமக்கு இந்த சாப்பாடு நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்கள் அக்கம் பக்கம் இருக்கிறவங்ககிட்ட கூட நீங்கள் கேட்டு, அம்மா இல்லைம்மா நான் ஏதாவது வாங்கி தரணும்னு நினைக்கிறேன், இல்லை ஐயா நான் ஏதாவது வாங்கி தரணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டு கூட அவங்களுக்கு ஒரு பிரியாணியோ ஏதோ உங்களால் முடிஞ்சது, அவங்களுக்கு அது கிடைக்காத உணவாக கூட இருக்கலாம், நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்ம குடும்பம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு மேன்மை அடைவதை யாராலும் தடுக்கவே முடியாது. செலவில்லாத இந்த தானம் சொல்லியிருக்கேனே, நீங்கள் இப்போ சொன்னதெல்லாம் செலவு தானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக செலவு தான், தவறே வராது. அதனால் இப்போ நீங்கள் ஒரு அப்பா ஒரு லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு உணவு வாங்கி தரதுனால நம்ம ஒன்றும் கெட்டு போயிட மாட்டோம். இல்லை ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு உணவு, இல்லை ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு பொட்டலம் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து தரதுனால நம்ம ஒன்றும் இறங்கிட மாட்டோம். ஆனால் தினந்தோறும் பெண்கள் இந்த தானத்தை தினந்தோறும் வீட்டில் செய்து கொண்டே இருந்தால் கண்டிப்பாக நம்ம பிள்ளைகளோட படிப்பாகட்டும், நம்ம பிள்ளைகளோட வாழ்வாகட்டும், இல்லை குடும்பத்தோட சிறப்பாகட்டும், குழந்தை குட்டிகள் பேரம்பேத்திகள் எடுக்கிறதுல ஆகட்டும், எல்லாமே நல்ல வளமாக இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க வந்து சாப்பிட்ட கையால் காக்கா கூட ஓட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, எச்சில் கையால் காக்கை கூட ஓட்ட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா அந்த பருக்கை க கையில் இருக்கிற அந்த பருக்கை வந்து சிந்திடும், அந்த பருக்கையும் நம்ம வீணாக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் அந்த மாதிரி கொஞ்சமாக இருந்தால் கூட வழித்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, மறுநாள் அதை சூடு பண்ணி சாப்பிட்றது, அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. சிக்கனமாக இருக்கிறது வேற, கஞ்சத்தனமாக இருக்கிறது வேற. சிக்கனமாக இருக்கிறது எப்படின்னா ஆடம்பர செலவு இல்லாமல் நம்ம சிக்கனமாக ஏதாவது நம்மளுக்கு நம்மளால் முடிஞ்ச பொருள் நம்ம வீட்டுக்கு வேண்டியது வாங்க தான் வேணும். நம்ம வீடு உள்ளே வந்த உடனே நம்ம வீட்டை பார்த்த உடனே ஒரு ஏழ்மைத்தனமாக இருக்கக்கூடாது நம்ம வீடு. சரி, இதெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ தினந்தோறும் பெண்கள் செய்ய வேண்டிய தானங்கள் முதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முத முத நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச தானம் தான் இது. அது என்னன்னா வாசலில் கோலம் போடுவது. நான் ஒருத்தவங்க வீட்டில் பார்க்குறேன், ஒருத்தவங்க வீடு இல்லை எங்கள் வீட்டிலே கூட நான் பார்த்துருக்கேன், பச்சரிசி மாவு கூட ஒரே ஒரு ட்ராப்பு வெல்லத்தை போட்டு நீங்கள் கோலம் போட்டு பாருங்கள். ரொம்ப போடாதீங்க, அதுக்காக அம்மா தான் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு வெல்லத்தை பச்சரிசி மாவு கூட சேர்ந்து கொஞ்சம் கல் கோலமாகவும் கலந்துக்கினா தான் கோலத்தை இழுக்க முடியும். வெறும் பச்சரிசி மாவால் கோலம் போட்டால் கோலம் இழுக்க வராது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இல்லை நான் இதை மாதிரி செய்வேன் அதை மாதிரி செய்வேன்னு சொன்னால் கூட நீங்கள் செய்யுங்க, அது கூட ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் கொஞ்சம் சர்க்கரையோ இல்லை கொஞ்சம் வெல்லமோ கலந்துக்கிட்டு நீங்கள் கோலம் போடும் பொழுது எறும்புகள் அதை இழுத்து போகும் பொழுது உங்களுடைய பாவ கணக்குகள் குறையும். பாவம் என்னென்ன நம்ம கர்மா, நம்ம மேலே எந்த கர்மா இருந்தாலும் அதை அப்படியே படிப்படியாக குறையிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். உடனே தெரியாது, ஒரு நாள் செஞ்சேன், ரெண்டு நாள் செஞ்சேன், மூணா நாள் செஞ்சேன் எனக்கு வரலன்னு சொல்லக்கூடாது. இது வந்து உங்களுக்கு செலவில்லாத ஒரு தானம். ஏன்னா அது நம்ம அன்றாட வாழ்க்கையில் தினந்தோறும் செய்கிறது. முதல்ல கோலம் போடுறது. அடுத்து என்னென்னா நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. என்ன என்ன டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, சாதம் இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம நைட்டானால் தண்ணி ஊற்றி வைப்போம் சாதத்தில். அதை நம்ம தண்ணி ஊற்றி வைக்கிற சாதத்தை யாருக்கும் நம்ம கொடுக்கக்கூடாது. ஏன் நம்ம யாருக்கும் கொடுக்கக்கூடாது? அன்னபூர்ணி தண்ணியில் நீரில் ஊறின அன்னபூர்ணி அன்ன தெய்வம்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் சா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை ஒரு பிடி கை எடுத்துன்னு போயிட்டு காக்கைக்கு அதை ஒரு உங்கள் கையால் ஒரு ஒரு கைப்பிடி சாதம் காக்கைக்கு உணவு வைக்கணும். அது காக்கா சாப்பிட்லனாலும் பரவாயில்ல, மைனா, குருவி, பறவை, புறாக்கள் எது சாப்பிட்டாலும் பரவாயில்ல, அந்த ஒரு பிடி கை சாதத்தை கண்டிப்பாக நம்ம உணவில் அந்த நம்ம தானமாக வைக்கிறதுல வச்சிடணும். அந்த வாய் இல்லாத ஜீவன்களால் கேட்டு கூட சாப்பிட முடியாது. நம்மள மாதிரி மனுஷாலாக இருந்தால் பசிக்குதுமா, நான் நாலு நாளாக சாப்பிடல, எனக்கு எதனா கொடுங்கன்னு கேட்டு வாங்கி நம்ம சாப்பிட்றலாம். இந்த மாதிரி நம்ம எறும்புக்கு காலையில் போட்டுடுறோம். அடுத்து ஒரு கைப்பிடி சாதத்தை காலையில் காக்காய்க்கு வச்சிடுறோம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு செலவில்லாத ஒரு தானங்கள். இது தினம் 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 நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் இந்த விஷயங்கள் எல்லாம். அதே மாதிரி இரவு நேரத்தில் ஒன்று செய்யலாம். உங்கள் வீட்டில் கொஞ்சம் சாதம் அதுக்குன்னு எடுத்து வச்சு, இப்போ எப்பவுமே தெருக்களில் பார்த்தீங்கன்னா நாய்கள் உலா வந்துக்கிட்டே இருக்கும், தெருவில் போயிட்டு வந்துன்னு இருக்குங்க. எப்பவுமே தெரு நாய்கள் என்பது இல்லாமல் இருக்காது. இப்போது ஒரு கடன் ஒருத்தவங்கிட்ட நம்ம பணம் கொடுத்துக்கிறோம், அந்த பணம் திரும்ப கிடைக்க வேண்டும். இல்லைன்னா நான் கொடுத்த பணம் யாருக்காவது பணம் கடனாக கொடு நான் கடன் அடையணும். ரெண்டாவது முதல் வந்து கொடுத்த பணம் திரும்ப வர வேண்டும், இல்லைன்னா கடன் அடையணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த தெரு நாய்களுக்கு சாப்பாடு வைங்க இரவு நேரத்தில். ஒரு கைப்பிடி, ரொம்ப வேண்டாம், ஒரு நாலு வீட்டில் வச்சாலே போதும் அந்த நாய்க்கு. ஏன்னா அது பைரவருடைய ரூபம். பைரவருக்கு நம்ம உணவு வைக்கிறது இந்த செலவில்லாத தானங்களில் ஒரு தானம். இதெல்லாம் நித்தம் நீங்கள் செய்ய செய்ய ஒரு ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கலை, இப்போ செய்யலை, நான் செஞ்சேன், நான் ஒரு மூணு வருஷமாக பண்ணுறேன், நாலு வருஷமாக பண்ணுறேன்னு சொல்லாதீங்க. செய்ய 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 தான் நம்மளுக்கு அதற்கு உண்டான பலன் தெரிய ஆரம்பிக்கும். நாளடைவில் நம்மளுக்கு நல்லது நடக்கும், நம்ம குடும்பம் மேன்மை அடையும். அதிர்ஷ்டலக்ஷ்மி, இது நான் ஏன் அதிர்ஷ்டலக்ஷ்மியோட படம் போட்டு இந்த ஆந்தை ரூபம் போட்ட இந்த அதிர்ஷ்டலக்ஷ்மியோட படத்தை நான் ஏன் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வடநாட்டவர்களுடைய பழக்க வழக்கங்கள் இதெல்லாம். அடுத்தது பசுவுக்கு உணவு கொடுக்கறது என்பது அவங்களுடைய தலையாய கடமை. அந்த பசுவுக்கு உங்களால் உங்கள் வீடு தேடி வருதா பசு, எங் ஒரு நாள் நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா போதும். அந்த அரிசி கழுவுன தண்ணி, சாதம் வடித்த தண்ணி, இதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நம்ம வச்சாலே ஒரு வீட்டில் ஒரு தெரு ஒரு தெரு இருக்குன்னா அந்த ஒரு வீட்டில் ஒரு பாத்திரத்தை வச்சாலே போதும், அது தினம் நம்ம வீட்டை தேடி வந்து தண்ணி குடிக்கும். அப்போ நம்மளுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் ஒரு மேன்மை, நல்ல ஒரு அதிர்ஷ்டம் வாய்ந்தது, திடீர் ராஜயோகம் எல்லாமே அடிக்கும், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.